Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை, குரு புஷ்ய யோகம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதுமானது. இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க செய்யும் போது நிச்சயமா 24 மணி நேரத்துக்குள்ள பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். ஒரே நாள்ல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையோட பூச நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். இந்த குரு புஷ்ய யோகம் ஒரு வருஷத்துக்கு 3 அப்படி இல்லைன்னா 4 முறை நமக்கு வரும். அந்த வகையில இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய கடைசி குரு புஷ்ய யோகம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. வரப்போற 2025வது வருஷத்துல நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. பொதுவா வியாழக்கிழமை நாள்னாலே குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெரும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம், அதாவது குரு புஷ்ய யோகம் இன்னமுமே விசேஷமானது. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் 2 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 21, இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணும் போது நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில வியாழக்கிழமையோட சேர்ந்து அதுவும் குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்ல 3ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி நிச்சயமா வரவே வராது. அடுத்ததா இந்த நாள்ல 666ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு நமக்கு தேய்பிறை சஷ்டி திதி இருக்கு. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த சஷ்டி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த நாள் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 6. அடுத்ததா இன்னைக்கு தமிழ் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் 6ஆம் தேதி. அடுத்ததா இந்த வருஷம் 24வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 6 6 6ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கும் உகந்தது.
சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி தாயார். இன்னைக்கு குரு புஷ்ய யோகமும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்னா சேர்ந்து நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த நாள் நமக்கு அபூர்வமான அதிசக்தி கொண்ட நாளா இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தியும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வார்த்தைய இன்னைக்கு காலையில மட்டும் இல்லாம இந்த நாள் ஃபுல்லா சொல்லும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரமும் இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ, இதுல ஒரு துளி மட்டும் இருந்தாலே போதுமானது. பணமும் நகையும் சேர்ந்துகிட்டே இருக்கும். 4 திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை நிச்சயமா தேடி வரும்னு நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரம் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும், இன்னும் முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா பண தடைகள் விலகிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பண வரவுல நிறைய தடைகள் இருக்கும். அவங்க வேலை செஞ்சு கொடுத்திருந்தா கூட அந்த வேலைக்கான ஊதியம், சம்பளம், அப்படி இல்லைன்னா பணம் அவங்க கைக்கு வர்றதுல பல தடைகள் இருக்கும். இதனால பணவரவு அவங்களுக்கு தாமதமாகும். இப்படி தடைகளும் தாமதமும் பணவரவுல உங்களுக்கு இருக்குன்னா இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி தங்க நகை வாங்குறதுக்காகவும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் நீங்க செய்யலாம். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு பண கஷ்டத்தையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம பணவரவு அதிகரிக்கணும், தங்க நகை சேரணுங்கிறதுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல வறுமை நிலை இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். கண்ணாடி டம்ளர் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி டம்ளர் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. இப்போ உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி பவுல பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லைன்னா மண் கிண்ணம், மண் டம்ளர் வச்சிருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா மண் பாத்திரம் ஏதாவது வச்சிருந்தா கூட அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பீங்கான் கிண்ணத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க பித்தளை, அப்படி இல்லைன்னா செம்புல சொம்பு வச்சிருக்கிறீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் இல்லைன்னா மட்டும் எவர் சில்வர், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டம்ளரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த டம்ளர் நிரம்ப நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். குடிக்கிற தண்ணீர், அதாவது RO water, can water இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். சாதாரணமா நமக்கு போர் வாட்டர் கிடைக்கும் இல்லையா, அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. போர் வாட்டர், கிணத்து தண்ணீர், ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், முக்கியமா சொல்லணும்னா மழை தண்ணீர் நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பூ தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூவை பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள் நிறத்துல சாமந்தி பூ, அப்படி இல்லைன்னா மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் தம்ப்நெயில்ல கூட கொடுத்திருக்கேன் பாருங்க, அந்த பூவை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு மஞ்சள் நிற பூ இன்னைக்கு உடனடியா கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல குறிப்பிட்ட ராகு கால நேரத்தை மட்டும் நீங்க தவிர்த்துக்கோங்க. இன்னைக்கு மத்தியானம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் இருக்கு. இந்த நேரத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்ப அந்த தண்ணீர்ல மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட அந்த பூ, அதாவது மஞ்சள் நிற பூ, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பூவை அந்த டம்ளர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இந்த தண்ணீர் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கணும்னு சொல்லி மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பல மடங்கு பணம் உங்க வீடு தேடி வர்ற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறமா இந்த டம்ளரை உங்க வீட்டுல நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நீங்க வச்சிருங்க. அதாவது வடகிழக்கு பகுதியில நீங்க வச்சிருங்க. இது இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த டம்ளரை அப்படியே வெறும் தரையிலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஏதாவது ஷெல்ஃபோ இல்ல ஏதாவது ஒரு ஸ்டாண்டோ இருக்குன்னா பீரோ அந்த மாதிரி என்ன இருந்தாலும் அதுக்கு மேல இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை நீங்க வச்சிருங்க. இந்த டம்ளர் நமக்கு திறந்து தான் இருக்கணும், மூடி இருக்க கூடாது. சரி, இந்த டம்ளர் தண்ணீர் அப்படியே இன்னைக்கு நாள் ஃபுல்லா இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல கூட இந்த தண்ணீரை நீங்க தெளிக்கலாம். இப்படி இந்த தண்ணீரை தெளிக்கும் போது உங்க மனசுக்குள்ள ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க தெளிச்சு விடுங்க. இதுக்கப்புறமா அந்த பூவை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த சக்தி வாய்ந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.